இன்னைக்கு ஒரு செம்ம சண்டே அப்படின்னு சொல்லலாம். தமிழ் புத்தாண்டு அத்தோட IPL தொடர்ல எல் கிளாசிகோ என்று அழைக்கப்படக்கூடிய CSK vs Mumbai Indians match. இதை விட பெஸ்ட் சண்டே என்னவா இருக்க முடியும்? சோ மேட்சுமே இடியும் மின்னலுமா பரபரப்பா முடிவுக்கு வந்திருக்கு. என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். எப்படி MGR versus Sivaji, Kamal Haasan versus Rajini, Thalapathy versus ஏகேன்னு எப்படி ரசிகர்களோட ஃபைட் போயிட்டு இருக்குமோ அதையும் தாண்டி புனிதமானது தான் மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் CSK ஃபேன்ஸோட ஃபைட் அந்த அளவுக்கு இருக்கும். சோ இவங்களுக்குள்ள தான் இன்னைக்கு போட்டி. IPL தொடரோட 29வது லீக் போட்டியில இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் அணியும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் மோதினாங்க. இந்த போட்டியானது மும்பையில இருக்கக்கூடிய வான்கேடே மைதானத்தில் தொடங்குச்சு. டாஸ் வின் பண்ணாரு Mumbai Indians captain Hardik Pandya, bowling choose பண்ணாரு. பட் CSK மிகப்பெரிய மாற்றம். எப்பவுமே CSK தொடக்க வீரர்களா ரச்சின் ரவீந்திராவும் ருத்ராஜ் கைகோடு வருவாங்க. அங்கதான் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. அஜிங்கிய ரஹானே உள்ள வராரு. பட் 8 பந்துகள் 5 ரன்கள் எடுத்து வெளியேற, எப்ப வந்தா என்ன, எப்படி அடிக்கிறோம் அப்படிங்கறதா முக்கியம் அப்படின்ற மாதிரி ஒன் டவுன் வந்த கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அதிரடியை காட்ட சிறப்பா தொடங்கின ரச்சின் ரவீந்திரா 16 பந்துகளை 21 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. பட் எந்த பிரச்சனையும் இல்ல. உள்ள வந்தாரு சிக்ஸர் Shivam Dube. கேப்டன் ருத்ராஜ் கைகோட பார்ட்னர்ஷிப் அமைச்சாரு. மும்பை இந்தியன்ஸ் பந்து வீச்ச பொளந்து கட்டிட்டாங்க ரெண்டு பேருமே. அற்புதமா விளையாண்ட கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அரசதம் கடந்து சிறப்பா விளையாட, இன்னொரு பக்கம் 6 4ன்னு வெளுத்து சிவம் டுபேவும் அரசதம் கடந்தாரு. அந்த நேரத்துல தான் விக்கெட்டை பறி கொடுத்தாரு கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட். மொத்தமா 40 பந்துகள் 69 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 5 சிக்ஸர்களையும் 5 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. டெத் ஓவர்ஸ்ல CSK பயங்கரமா ஸ்கோர் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா 200 ரன்களை தாண்டுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் உள்ள வந்த டேரியல் மிச்சல் கொஞ்சம் தடுமாறினாரு. அந்த நேரத்துல பவுல் பண்ண ஜாஸ்பிரித் பும்ரா அட்டகாசமான யார்கர்களை அள்ளி வீச CSK எதுவுமே செய்ய முடியல. கடைசி கட்டத்துல கடைசி ஓவர்ல விக்கெட்டை பறி கொடுத்தாரு டேரியல் மிச்சல். மொத்தமா 14 பந்துகளை 17 ரன்கள் எடுத்து வெளியேற சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்கள் அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. டேரியல் மிச்சல் விக்கெட்டுக்காக இல்ல, உள்ள வந்தது மகேந்திர சிங் தோனி. அப்புறம் என்ன சொல்றது, 6 தான். ஹர்திக் பாண்டியா கடைசி ஓவரை வீச MS Dhoni எதிர்கொண்ட முதல் 3 பந்திலையுமே அபாரமான சிக்ஸர்களை தெருக்கி விட்டாரு. CSK score எங்கேயோ போயிருச்சு. 20 ஓவர்கள் முடிவுல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 206 ரன்கள் எடுத்தாங்க 4 விக்கெட் இழப்புக்கு. கடைசி வரைக்கும் களத்தில் இருந்த Shivam Dube 38 பந்துகள் 66 ரன்கள் எடுத்திருந்தாரு. MS Dhoni 4 பந்துகள் 20 ரன்கள் எடுத்திருந்தாரு. இதனால 207 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இமாலய இலக்கு நோக்கி பயணிச்சாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. சாதிக்க பிறந்தவன்டா இந்த மகேந்திர சிங் தோனி அப்படின்னா உன்னை சோதிக்க பிறந்தவன்டா இந்த Rohit Sharma அப்படின்ற மாதிரி Rohit Sharma அதிரடியை காட்டினாரு. அட்டகாசமான பவர் பிளேவா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு இருந்தது. முதல் விக்கெட்டுக்கே மும்பை இந்தியன்ஸ் அணி 70 ரன்களை சேர்த்தாங்க. இஷான் கிஷன் 15 பந்துகளை 23 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. அங்கதான் CSK comeback கொடுத்தாங்க. Because Suryakumar Yadav இந்த போட்டியிலும் டக் அவுட் ஆனாரு. மும்பை இந்தியன்ஸ் அணி தடுமாற ஆரம்பிச்சாங்க. பட் ஹிட்மேன் Rohit Sharma நம்பிக்கை கொடுத்தாரு. நீண்ட நாட்களுக்கு பிறகு அரைசதம் எடுத்தாரு. மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். உள்ள வந்த திலக் வர்மாவும் அதிரடியை காட்ட திரும்பவும் மும்பை ஸ்கோர் உயர தொடங்குச்சு. மும்பை இந்தியன்ஸ் வெற்றிக்கு கடைசி 7 ஓவர்களில் 83 ரன்கள் தேவைப்பட்டது. அப்பதான் அதிரடியை காட்ட நினைச்ச திலக் வர்மா விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா 20 பந்துகளை 31 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. அடுத்து வந்த கேப்டன் ஹர்திக் பாண்டியா பயங்கரமா தடுமாறினாரு. 6 பந்துகளை 2 ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுக்க மேட்ச் பரபரப்பான கட்டத்தை எட்டுச்சு. கடைசி கட்டத்துல சர்துல் தாக்கூர், துஷர் தேஷ்பாண்டே சிறப்பான ஓவர்களை வீச மும்பை இந்தியன்ஸ் அணி பயங்கரமா தடுமாறினாங்க. உள்ள வந்த டிம் டேவிட் 2 சிக்ஸர்களை பறக்க விட்டு உடனடியா விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா 5 பந்துகளை 13 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. உள்ள வந்த அதிரடி வீரர் செப்பர்ட் ஒரு ரன்களை ஏமாற்றம் கொடுக்க டெத் ஓவர்ஸ்ல கலக்கி எடுத்தாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. மும்பை இந்தியன்ஸால எதுவுமே செய்ய முடியல. ரோஹித் சர்மா மட்டும் கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டு இருந்தாரு. என்னதான் 61 பந்துகளை சதம் அடிச்சிருந்தாலும் கூட இந்த மேட்சை வின் பண்ண வைக்க முடியல. இதனால ரோஹித் சர்மா அவரோட செஞ்சுரியை கூட செலிப்ரேட் பண்ணல. 20 ஓவர்கள் முடிவுல மும்பை இந்தியன்ஸ் அணியால 186 ரன்கள் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சது 6 விக்கெட் இழப்புக்கு. இதனால CSK இந்த போட்டியில 20 ரன்கள் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. தொடக்க வீரராக களமிறங்கி கடைசி வரைக்கும் களத்துல போராடின ரோஹித் சர்மாவை பொறுத்தளவுக்கு மொத்தமா 63 பந்துகள்ல 105 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 5 சிக்ஸர்களையும் 11 பவுண்டரிகளையும் விளாசி இருந்தாரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் வெற்றிக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம் மதீசா பத்திரனா. மொத்தமா 4 ஓவர்ல பந்து வீசி 28 ரன்களை விட்டு கொடுத்து 4 விக்கெட் எடுத்தாரு. இந்த ஆண்டு IPL தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அவே கேம்ஸ்ல சொதப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைய போட்டியில அபார வெற்றியை பதிவு பண்ணி அவே கேம்ஸ்லயும் கம்பேக் கொடுத்திருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க மும்பை இந்தியன்ஸ் தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.